நீக்க சொல்லியும் இந்த அரசாங்கம் வந்து எட்டு மாதங்கள் கடந்து பயங்கரவாத சட்டத்திட்டத்தை நீக்கதாக ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தேர்தல் மேடைகள் தொடர்ந்து வாக்குறுதிகளை அளித்து இந்த ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் எட்டு மாதங்கள் கடந்த போதும் இன்னும் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. அதற்கு பதிலாக புதிய ஒரு பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டத்திட்டம் ஒன்றை கொண்டு வருவதற்கு இந்த அரசாங்கம் முயற்சி கொண்டிருக்கிறது. இருக்கின்ற சட்டத்திலேயே ஏற்கனவே இந்த எட்டு மாதங்களில் பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று காணாமலாக்கப்பட்டோரோட பிரச்சனை சம்பந்தமாக எந்தவித தீர்வும் இதுவரை முன்வைக்கப்படவில்லை. தேர்தல் மேடைகளில் வாக்குறுதிகள் வழங்கப்பட்டாலும் நியாயம் வழங்கப்படும் என்று கூறினாலும் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்த போது ஜனாதிபதி அவர்கள் இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நீதி வழங்கப்படும் என்று கூறி சென்றிருந்தார். தேர்தல் முடிவடைந்து இந்த எட்டு மாதங்கள் ஆகிவிட்டன, இன்னும் அதற்கான தீர்வுகள் எதுவும் முன்வைக்கப்படவில்லை. அதே போலதான் இனப்பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வழங்கப்படும் என்று அவர்கள் தேர்தல் மேடைகளில் வாக்குறுதி அளித்து வந்திருந்தார்கள். இதுவரைக்கும் அது தொடர்பான எந்த ஒரு முன்னெடுப்புகளும் முன்னெடுக்கப்படவில்லை. புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படப்படும் என்று கூறியிருந்தார்கள். அது தொடர்பான எந்த முன்னெடுப்புகளும் இன்ன வரை முன்னெடுக்கப்படவில்லை. எனவேதான் அது தொடர்பான ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த அரசியலமைப்பில் சகல இனங்களுக்கும் சம உரிமையை உறுதி செய்கின்ற வகையில் அதற்கான ஏற்பாடுகள் அந்த அரசியலமைப்பில் இருக்க வேண்டும் என்ற வகையில் நாங்கள் இன்று வடக்கு கிழக்கில் உள்ள மாவட்டங்கள் அனைத்திலும் இந்த கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். ஏற்கனவே கிளிநொச்சி, மன்னார், போன்ற மாவட்டங்களில் செய்தது. இன்று யாழ்ப்பாணத்தில் பத்தொன்பதாம் தேதி இந்த நிகழ்ச்சியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஜூலை என்பது இந்த வரலாற்றில், இந்த நாட்டின் வரலாற்றில் ஒரு முக்கியமான மாதம். ஏனெனில் கருப்பு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு இடம்பெற்று நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் கடந்திருக்கின்றன. அதிலிருந்து கற்ற பாடங்கள் என்று நாங்கள் பார்த்தோம் என்றால் இன்ற எந்தவித கல்லாத பாடங்கள் என்ற ஒரு புத்தகம் எழுதக்கூடிய அளவுக்கு நிறைய விடயங்கள் தான் இன்று கல்லாத விடயங்களாக இருக்கின்றது. எனவே அதத்தின் கற்ற பாடங்களாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை வழங்கி, இந்த இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வை வழங்கி இந்த நாட்டின் ஒரு நிரந்தரமான தீர்வுக்கு கொண்டு வர வலியுறுத்தும் வகையிலே நாங்கள் இந்த கையெழுத்து போராட்டத்தை இங்கு ஆரம்பித்தோம். இது வந்து ஒரு கவ கவனஈர்ப்பு வகையில் தான் இந்த கையெழுத்து போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். ஏனென்றால் அரசாங்கம் இவ்வாறு பல வாக்குறுதியை வழங்கி வந்திருக்கிறது. அந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் வற்புறுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அரசாங்கம் அவ்வாறு வாக்குறுதி அளித்த விடயங்களையாவது செய்ய வேண்டும். குறைந்தது இதில் கூறப்பட்டிருக்கின்ற மூன்று முக்கியமான விடயங்கள்: பயங்கரவாத சட்டத்தை நீக்கப்பட வேண்டும், அதோடு காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு தீர்வுகளை வழங்குகின்ற, நியாயத்தை வழங்குகின்ற, நீதியை வழங்குகின்ற ஏதாவது பொறிமுறைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும், இனப்பிரச்சனைக்கு தீர்வாக அரசியலமைப்பில் புதிய அரசியலமைப்பு ஒன்று கொண்டு வரப்பட வேண்டும். இந்த முக்கிய விடயங்கள் அரசாங்கம் ஏற்கனவே வாக்குறுதி அளித்த விடயங்கள். அரசாங்கம் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு மக்களுக்காக மக்களாக ஒன்று சேர்ந்து அதற்காக எதிர்ப்பை நிறைவேற்றாத வகையில் அதுக்கான எதிர்ப்பை அல்லது இந்த கோரிக்கைகளை தொடர்ந்து முன்வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். குறைந்த அளவு ஏதாவது ஒரு தீர்வுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் கவனத்தை ஈர்த்து மக்கள் தொடர்ந்து இந்த இதுக்காக போராட வேண்டிய நிலை ஒரு.